இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தட்டுன பூண்டு, மிளகாய், 2 மிளகாய் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இனிமே இது கூட நம்ம கத்திரிக்காய் வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக புளி கரைசல் ஆட் பண்ணியிருக்கேன், விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பீஸ் வெல்லம். கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.